குழந்தைங்களோட உலகன்றது எப்பயுமே சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சிருக்கிற ஒரு உலகமா இருக்கும். ஏன்னா அப்பதான் சண்டை போட்டிருப்பாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே பார்த்துக்கோங்க, பேனா வேணுமா உனக்கு, பென்சில் வேணுமா, நான் சொல்லித்தரவா, இல்லை நீ எனக்கு சொல்லித்தரையா அப்படின்னு எந்த ஒரு வம்மோ எந்த ஒரு கோபம் எதுவுமே இல்லாம அவங்க சகஜமா இருப்பாங்க. அந்த உலகத்துக்குள்ள பெற்றோரும் நம்மளும் எல்லாருமே அந்த அந்த குழந்தைங்களோட உலகத்துக்குள்ள போனோம்னா நம்மளுக்குமே ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், மனசுல உற்சாகம் இருந்துட்டா எவ்வளவு பெரிய பிரச்சனையை வேணாலும் நம்ம சால்வ் பண்ணிடலாம். அந்த அந்த உற்சாகம், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே எங்க இருக்குன்னா அந்த குழந்தைங்களோட தான் இருக்கு. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் சரி, யாரா இருந்தாலும் குழந்தைங்களோட நம்ம ஒன்றுதலோட நம்ம செயல்படும் போது அவங்களோட உற்சாகமும் அந்த சந்தோஷமும் நம்மளையும் மாத்திரும். நம்மளாலையும் முடியும், நம்மளுக்கு இன்னும் பாத்துக்கலாம், இனி என்ன இருக்கு, இன்னும் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுக்கும்.